வணக்கம். இன்றைக்கி வந்து செட்டிநாடு இனிப்பு பிடி kolukkattai தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பச்சரிசி ஊற வச்சுக்கலாம். நான் வந்து 2 உலக்கு பச்சரிசி ஊற வைக்கிறேன். கால்படி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, 2 உலக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ வந்து அரிசியை வந்து ஒரு தடவை களைஞ்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா களைஞ்சிடுங்க. இப்போ களைஞ்ச தண்ணியை கீழே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு மறுபடி தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்க வேணாம். ஒரு 15 நிமிஷம் இல்லை 20 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு வந்து 20 நிமிஷம் ஊற வச்சு நான் எடுத்திருக்கேன். இதை இப்போ வந்து நம்ம இந்த தண்ணியை கீழே நல்லா ஊற்றிட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும், தண்ணி வடிகட்டும். இப்போ நல்லா தண்ணி வடிஞ்சிருச்சு. இப்போ வந்து கிச்சனில் வச்சுருப்போம்ல நம்ம இட்லி துணி இல்லை கிச்சன் கிளாத் ஏதாச்சும் சுத்தமான கிளாத் இருக்கும்ல, இப்போ அந்த இதில் வந்து இந்த அரிசியை கொட்டி நல்லா உணர விடுங்க. ஃபேனில் வச்சிங்க அப்படின்னா ஒரு 15 நிமிஷத்துலேயே நல்லா உணர்ந்துடும். ரொம்பலாம் இது பண்ணணும்னு கிடையாதுங்க. அதில் இருக்க தண்ணி மட்டும் லேசாக இது ஒன்றா போதும். இப்போ பார்த்தீங்க 15 நிமிஷம் கழிச்சு நம்ம இது பண்ணோம் அப்படின்னா நல்லா வந்து அந்த தண்ணிலாம் உணர்ந்துருக்கும். தண்ணி இது பண்ணியிருக்கோம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து நம்ம மிக்சி சாரில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதை மிக்சி சாரில் வந்து 2 குழிக்கரண்டி அளவுக்கு அரைச்சி சேர்த்துங்க. இப்போ இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாத்து இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு மறுபடியும் இதே மாதிரி 2 குழிக்கரண்டி அளவு அரிசி எடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது மட்டும் எல்லா அரிசியுமே அரைச்சி எடுத்துக்காது. ஒரு 3 தடவை அரைச்சிங்கனாவே நமக்கு ரெடி ஆகிடும் மாவு. இப்போ இந்த மாவு இருக்கட்டும். மாவு வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. கடாயை நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு பாதி மாவு, அதில் இருக்க பாதி மாவு மட்டும் எடுத்து நல்லா வறுத்து விடுங்க. ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்தீங்க அப்படின்னா நல்லா வறுபட்டுரும். நல்லா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மாவு வந்து பொழு பொழுன்னு ஆகிடும், ஈரப்பதமே இல்லாமல். இப்போ வந்து வறுபட்டாச்சு. 2 நிமிஷம் வறுத்திங்கன்னா போதும். இப்போ வந்து ஒரு தட்டில் கொட்டிடுங்க. இதே மாதிரி மீத இருக்க மாவே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மீத இருக்க மாவே நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இது ஒரு பிளேட்டில் கொட்டிடுங்க, ஆறட்டும். இப்போ அதுக்கு வந்து பாகு வந்து அதே பாத்திரத்தில் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 300 கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். தண்ணி வந்து ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை வந்து ஹையில் வச்சுடுங்க. தண்ணி ஊற்றிட்டு நமக்கு வந்து பாகு ரெடி பண்ண போகிறதில்ல, வெல்லம் வந்து கரைச்சி தான் எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து நீங்கள் தண்ணி அதிகமாக சேர்த்துடாதீங்க, நான் சொன்ன அளவு எடுத்துக்கோங்க. அப்படி தண்ணி பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக சுடு தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம் கடைசியாக. இப்போ ஏற்கனவே வறுத்து வச்ச மாவை சும்மா கரண்டிட்டு கிண்டி விடுங்க. இப்போ வந்து இதில் வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் வந்து பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க.
இப்போ தேங்காய் சேர்த்துட்டு அதையும் நல்லா கரண்டி வச்சு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வந்து பாகு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இப்போ அதை வந்து இந்த மாவில் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஊற்றி கிளறுங்க. அப்படி வந்து உங்களுக்கு பாகில் வந்து பத்தலை அப்படின்னா சுடுதண்ணி மட்டும் வச்சுருங்க. வெல்லம் இதுவே போதும். லேசாக சுடுதண்ணி மட்டும் வச்சு ஊற்றி லேசாக கிளறி விடுங்க. இப்போ நல்லா கிண்டி விடுங்க. சும்மா இப்போ கரண்டி வச்சே கிண்டி விடுங்க. நல்லா இது பண்ண பிறகு நம்ம கை வச்சு கிளறிக்கலாம். இப்போ நல்லா மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து கை வச்சு நல்லா பிணைஞ்சுக்குங்க. உங்களுக்கு ரொம்ப வந்து இல்லை இறுக்கமாக இருந்தது அப்படின்னா லேசாக சுடுதண்ணி வச்சு பிணைஞ்சிக்கலாம். இது வந்து மாவு கரெக்டாக இருக்குது. இந்தளவு இருந்தால் போதும். இப்போ கையில் வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக இது பண்ணிவிட்டு அப்படியே பிடிச்சிங்க அப்படின்னா kolukkattai ரெடி ஆகிடும். இதே மாட்டம் நம்ம kolukkattai ரெடி பண்ணிக்கோங்க. இதே மாட்டம் எல்லா மாவுலுமே இதே மாட்டம் kolukkattai பிடிச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மாவுலுமே kolukkattai பிடிச்சாச்சு. இப்போ இது இருக்கட்டும். ஏற்கனவே நான் இட்லி பாத்திரத்தில் வந்து சுடுதண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டேன். இப்போ வந்து நான் துணி போட்டு இட்லியை வைக்கிற பாத்திரம் அப்படிங்கிறனால இது பண்ணியிருக்கேன். நீங்கள் துணி போட்டு இது பண்ண மாட்டீங்க அப்படின்னா லேசாக நெய் தடவிட்டு அப்புறமா கொழுக்கட்டையை வைங்க, இல்லைன்னா ஒட்டிக்கும். இப்போ எல்லா கொழுக்கட்டையும் அதில் வச்சுடுங்க. ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை வந்து நல்லா ஹையில் வச்சுடுங்க. கையில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு 10-15 நிமிஷம் நல்லா kolukkattai வேகணும். மூடி வச்சுடுங்க. இப்போ ஒரு 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா நல்லா kolukkattai வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இப்போ எல்லா கொழுக்கட்டையுமே நம்ம பிளேட்டில் எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான செட்டிநாடு ஸ்டைலில் kolukkattai ரெடி ஆகிடுச்சுங்க. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.